அதுக்கு நடுவுல பூவாக்கு என்ன பண்ண? அதுக்கு தான் அவளை கூட்டு வந்து வச்சிருக்கேன்.
மச்சி என்னடா சொல்ற? வெண்ணிலா உனக்கு சோறு போட்டுறாளா? அவளை எது கூட்டு வந்து இந்த டஞ்சன்ல குடி வச்சிருக்க?
ஏய், அதுல உனக்கு என்னடா?
லவ் பண்றதானே, அப்புறம் என்ன? அவளை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு நல்ல பிளாட்டா பார்த்து குடி வைக்க மாட்டியா? உனக்கு தான் தேவையான வருமானம் வருது இல்ல? மாசம் ஒரு 30-35,000 வரும்ல?
எதிரா தேவையான வருமானம்? இந்த பிச்சாத்து 35,000 வச்சு நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு பெரிய டைரக்டரா. நல்ல கதை பண்ணணும்னா நான் முதல்ல சொகுசா இருக்கணும். அதுக்கு வேற வேலை பார்க்க கூடாது. அதுக்கு தான் தங்க முட்டை போடுற வாத்தை கொண்டு வந்து தனியா வச்சிருக்கேன்.
புரியல. அவளை நீ கல்யாணம் பண்ண போறதானே?
<laughs> ஏண்டா இந்த மாதிரி எவனை வேணா நம்பி ஓடி வரா, எவனை வேணா நம்புற இந்த முட்டா பீஸ நான் கல்யாணம் பண்ணுவேன் நம்புறியா? டேய், எனக்கு கல்யாணம்னா அது எங்க அப்பா அம்மா பாக்குற பொண்ணு தான்டா.
டேய், அப்ப வெண்ணிலா?
ஏய், அவ எனக்கு சம்பாரிச்சு கொடுக்க போற ஏடிஎம் மிஷின்டா. தங்க முட்டை போடுற பாத்து. அவளை வச்சு நான் பெரிய பெரிய திட்டம்லாம் போட்டு வச்சிருக்கேன்டா.
டேய், நீ பேசுறத பார்த்தா வில்லன் கேரக்டர் பேசுற மாதிரியே இருக்குடா.
டேய், வில்லன் ஹீரோ இதெல்லாம் யாரா தீர்மானம் பண்றது? உனக்கு வில்லனா இருக்கவன் எனக்கு ஹீரோவா இருப்பான். இதோ பார், என் பிளான் ஒன்னே ஒண்ணுதான். அவ கூடவே இருப்பேன். அவளை லவ் பண்றதா இன்னைக்கு இன்னைக்கு பேசிக்கிட்டே இருப்பேன். அதே நேரம் அவளை யூஸ் பண்ணி பணம் சம்பாதிப்பேன்.
டேய், நீ சத்தியமா என்ன பேசுறனே புரியல மச்சி.
டேய், அவ வசதியான வீட்டுல வாழ்ந்தவடா. இன்னைக்கு சமைக்கவே தெரியாதுங்கிறத கூட பெருமையா சொல்றாடா. அவளை இந்த மாதிரி வசதி இல்லாத வீட்டுல வச்சு நான் பழக்கப்படுத்துவேன்டா. இந்த காட்டு யானைய சொல் பேச்சு கேட்கிற யானைய பழக்கப்படுத்துவோம்ல, அந்த மாதிரி தான் வச்சுப்பேன்.
டேய், இந்த மாதிரி வசதியே இல்லாத வீட்டுல வச்சுதான் செய்யணுமாடா?
ஆமாண்டா, நெருக்கடியான வாழ்க்கை அவளுக்கு இப்ப கொடுத்தாதான் மறுபடியும் வசதியான வாழ்க்கைக்கு போகணும்னு அவ மனசுல ஒரு வெறி வரும். அப்பதான் அவ என் வழிக்கு வருவா. வசதியான வாழ்க்கை வேணும்னு அவ என்ன வேணா செய்ய ரெடி ஆயிடுவா.
என்ன வேணானா?
தன்னையே கொடுக்க தயாராயிடுவான்னு சொன்னேன்டா.
அட பாவி.
டேய், நம்ம முன்னேறணும்னா இந்த மாதிரி பழைய ஏணியை யூஸ் பண்ணி தான்டா ஆகணும். அவ எதுக்கு வேணா அட்ஜஸ்ட் பண்ண தயாராயிட்டான்னு வச்சுக்கோ. அவளை வச்சு எனக்கு ஆயிரம் ஆயிரமா கொட்டுண்டா. அவளோட உடம்பு தாண்டா எனக்கு மூலதனம். அவளை வச்சு நான் எவ்வளவு சம்பாதிக்க போறேன்னு பாரேன்.
டேய், கேட்கவே ஒரு மாதிரியா இருக்குடா. நீ எனக்கு டியர் ஃப்ரெண்டா இருக்கிறதால இதை கேட்டும் எனக்கு கோபம் வரல.
என்னோட வாழ்க்கையில் நீ தலையிடாத மச்சி. அவ நான் அவளை லவ் பண்றதா நினைச்சிட்டு இருக்கா. நான் லவ் பண்றது அவ மூலமா வர பணத்தை. கடைசியில யார் ஜெயிப்பா? நான் தானே.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. பட் நீ பெரிய லெவலில் தான் ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்க. இந்த பொண்ணை வச்சாவது நீ பெரிய இடத்துக்கு வா. அப்படி வந்தா என்ன மறந்துடாத மச்சி.
டேய், உன்னை மறக்காம இருக்கணும்னா நீ எனக்கு சில உதவி செய்யணும்.
நானா? என்ன உதவிடா?
அத இப்ப சொல்ல மாட்டேன். ஆனா நான் கேட்கிறப்ப நீ மறுக்க கூடாது. அவ்வளவுதான்.